என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். எசேக்கியேல் தீர்க்கதரிசன புத்தகம் இருபத்தி இரண்டாவது அதிகாரம் முப்பதாவது வசனத்தை நான் வாசிக்கும் பொழுது, நான் தேசத்தை அழிக்காதபடிக்கு திறப்பில் நிற்கவும் சுவரை அடைக்கவும் தக்கதாக ஒரு மனுஷனை தேடினேன், ஒருவனையும் காணேன் என்று ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். பிரியமானவர்களே, இந்த நாட்களிலே பாடுகிறதற்கு இன்றைக்கு ஆட்கள் உண்டு, பிரசங்கம் பண்ணுவதற்கு இன்றைக்கு ஆட்கள் உண்டு, வேலைகளை செய்வதற்கு இன்றைக்கு ஆட்கள் உண்டு. ஆனால் ஜெபிப்பதற்கு இன்னைக்கு ஆட்கள் கிடையாது. ஜெபம் பண்ணுகிறவர்கள் இன்றைக்கு மிகவும் குறைவானவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். ஆண்டவருடைய இருதயத்தின் ஏக்கம் என்ன? இன்னைக்கு ஜெபிக்கிறவர்கள் எழும்ப வேண்டும், திறப்பிலே நிற்கிறவர்கள் எழும்ப வேண்டும். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்கள் பாவம் செய்து அவர்களை தேவன் அழிக்க அவர்களின் மேல கோபமாக இருக்கும் பொழுது மோசே என்கிற ஒரு மனிதன் திறப்பிலே நின்று ஜெபம் பண்ணினான். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டு அந்த ஜனங்களை அழிக்காதபடிக்கு அவர்கள் மேலே இறங்கினார். அவர்களுக்கு இரக்கத்தை காண்பித்தார்.